உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் இவர் உழவர்கரை தொகுதி முழுவதும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றார். இந்த நிலையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். சென்னை பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழக அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், தேர்தல் பொறுப்பாளர் ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் முன்னிலையில் வழக்கறிஞர் சசிபாலன் தன்னை இணைத்துக் கொண்டார். அப்போது சசிபாலனுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் துண்டு அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இவ்விழாவில் சசிபாலனின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். வரும் சட்டமன்ற தேர்தலில் வழக்கறிஞர் சசிபாலன் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் உழவர்கரை தொகுதியில் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது.